உங்களை எல்லாரையும் இந்த வீடியோ மூலியமாக பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பேர் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் நல்ல அழகாக எழுதியிருந்தீங்க. நல்ல அழகான வார்த்தைகளை சொல்லி அந்த வார்த்தை என்னை ரொம்பவே உற்சாகப்படுத்தியது. ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? ரொம்ப பேர் கேட்டீங்க, ப்ளவுஸு போடுங்க, அதை போடுங்க, இதை பண்ணி எல்லாருமே ஒன்று கேட்டிருந்தாங்க. அதனால் நான் வந்து ஆர்டராக வரேன் ஃபஸ்ட்லேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதனால் ஃபஸ்ட்டில் பேசிக் என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் churidar top cutting and stitching போட்டாச்சு. இப்போ உங்களுக்கு பேண்ட் எப்படி கட் பண்ணுது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கேன் ஈஸியாக. அதுக்கப்புறம் இதோடைய ஸ்டிச்சிங் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். வாங்க எப்படி பேண்ட் கட் பண்ணதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரெடிமேட் சுடிதார் பேண்ட்டு. இதை வச்சு நம்ம எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரெடிமேட் சுடிதார் கடையில் போயிட்டு அந்த கட் பண்ணதுக்காக அந்த துணியை வாங்கினேன். இதில் வந்து என்னென்னா ஃபேண்ட்டுக்குள்ள துணி இது. இது வந்து 2.5 மீட்டர் இருக்குது. சரிங்களா? ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து 2.5 மீட்டர் இருக்காது. சில 2 மீட்டர் இருக்கும், சில 2.25 இருக்கும். கொஞ்சம் பைசா ஜாஸ்தியாச்சுன்னா அதில் வந்து என்ன ஆகும், 2.5 மீட்டர் இருக்கும். இது வந்து 2.5 மீட்ரு. சரிங்களா? இது 2.5 மீட்டர் கிளாத்து. இதை வந்து இப்போ என்ன செய்யணும்னா நேராக இப்படி மடிச்சிட வேண்டியதுதான். சரிங்களா? நீளமாக இப்படி ரெண்டாக மடிக்கணும். சரிங்களா? இவ்வளோ இருக்குது. இதை மடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதை டபுளாக என்ன செய்யணும், இப்படியே மடித்து போட்டுற வேண்டியது. சரிங்களா? இது பாருங்கள், இந்த மடிப்பு பக்கம் நம்மளை பார்த்துருக்கணும். இந்த ஓப்பன் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். சரிங்களா? இங்கே இருங்க. இது மடிப்பு பக்கம் 4 பீஸ் இருக்கணும். 1, இது 1, 2, 3, 4. சரிங்களா? இந்த 4 பீஸும் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். இந்த மடிப்பு வந்து 2 மடிப்பு இருக்கும். சரிங்களா? 1, 2. இது வந்து நம்மளை பார்க்க இருக்கணும். இப்போ நீங்கள் மடித்து போட்டிங்கன்னா அந்த மடிப்பு வந்து உங்களை பார்த்துருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மடிப்பு இருக்குது பாருங்கள், இந்த கீழே உள்ள மடிப்பு. இது சிலவங்க வந்து மேலே வச்சு கட் பண்ணுவாங்க. இது மேலே வச்சு கட் பண்ணாதீங்க, இது கீழே வர மாதிரி வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது கீழே மாதிரி வச்சா தான் நம்ம ஃபேண்டு வெட்டும்போது இது வந்து நமக்கு துணி வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதுக்காக இதை கீழே வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து அளவு ஃபேண்டை எடுத்துக்கிடலாம். இதில் வந்து 2.5 மீட்டர் இருக்கிறதுனால எனக்கு ஃபுல்லாக என்ன செய்யலாம், இதிலே துணி எடுத்துக்கிடலாம். சிலவங்களுக்கு 2 மீட்டர் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் எடுக்க முடியும். சரிங்களா? இப்படி எடுத்துட்டு இந்த மேலே உள்ள பட்டி பீஸுக்கு வந்து இங்கே உள்ள துணியை எடுத்து இந்த சைடில் போடணும். இதில் எனக்கு 2.5 மீட்டர் இருக்கிறதுனால எனக்கு இதில் கட்டிங் ஒட்டெல்லாம் போட வேண்டாம். இதில் என்ன செய்யுது, பீஸ் இருக்குது. சரிங்களா? அதனால் இப்படி ஃபுல்லாகவே நான் வச்சுருக்கேன்.
இப்போ என்ன பண்ணுங்கள், இதில் இருக்குது இந்த பிசுரெல்லாம் என்ன செய்யலாம், கட் பண்ணி தூரம் எடுத்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கட் பண்ணதுக்கு. சரிங்களா? இந்த கார்னரில் இருக்கிறத இப்படி ஒரு கோடு போட்டு இதை கட் பண்ணி தூரம் எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம இந்த துணி இருக்குது பாருங்கள், இந்த பட்டி, இந்த நாடா போடணும். அதுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச்சு அல்லது ஒரு ஸ்கேலுக்கு 1.5 இன்ச்சு வச்சுக்கிடலாம். சரிங்களா? என்ன இருக்குது, 1.5 இன்ச்சு. இந்த 1.5 இன்ச்சு வச்சு நேராக ஒரு கோடு போட்டுற வேண்டியது. சரிங்களா? இப்போ இதுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கா? இந்த அளவு இது வச்சு இதில் வந்து ஒரு ஒரு இன்ச்சு இது உள்ளுக்க மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு விட்டுக்கிடுங்க. இது வந்து 2.5 மீட்டர் இருக்கிறதுனால நான் என்ன செய்தேன், நேராக போட்டு வெட்டிடுறேன். சரிங்களா? சில டைம் 2 மீட்டர் இருக்கும். அந்த 2 மீட்டர் எப்படி இருக்கணுங்கிறத உங்களுக்கு, அதை எப்படி வெட்டணுங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் காட்டுதேன். இப்போ வந்து இதை வந்து நேராக இப்படி வச்சிட வேண்டியது. இது பட்டி. சரிங்களா? இது கரெக்டாக அளவு. இது எக்ஸ்ட்ரா தையலுக்கு கொஞ்சம் விட்டுக்காங்க, ஒரு இன்ச்சு மாதிரி. சரியா? இப்போ விட்டுட்டிங்கன்னா சில இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேண்டில் வந்து இப்படி க்ராஸில் இருக்கும். அதனால க்ராஸில் வந்து ரெடிமேட்லாம் க்ராஸில் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அளவு எடுக்கும்போது நேராக அளவு எடுத்து கோடு போட்டுருங்க. சரிங்களா? இங்கே என்ன பாருங்கள், இது கரெக்டு, இது எக்ஸ்ட்ரா. ஆனால் இது இங்கே வந்து ஜாஸ்தியாக இருக்குது, இங்கே குறையா இருக்கும் அதில். அதனால் நீங்கள் என்னென்னா இந்த அளவே இதுக்கு வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், கரெக்டாக வரும். சரிங்களா? அப்போ இதில் கோடு போடணும். கரெக்ட் அளவு. ஆமாம், இது எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த சைடில் இருக்க அளவே இந்த சைடில் போட்டுருங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப அகலம் எடுத்தாலும் நல்லா இருக்காது. மேக்ஸிமம் ஒரு 7 இன்ச்சு 8 இன்ச்சு இருக்கும், அது அவ்வளோதான் எடுக்கணும். ரொம்ப 10 அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேண்டு போடும்போது கீழே இறங்கிட்டே வரும். அதனால் இது கம்மியாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பாருங்கள், இங்கே வாங்க, அப்படியே கீழே வாங்க. இந்த அளவை கரெக்டாக எடுத்துக்கிடுங்க. சரிங்களா? எடுத்துட்டு அப்படியே நேராக ஒரு லைன் போட்டுற வேண்டியது.
இப்படியே கீழே பேண்ட்டுக்கு ஒரு லைன் போட்டுருங்க. இது எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1.5 இன்ச்சு எடுங்க. அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது, அந்த ஃபினிஷிங் கரெக்டாக வராது. அதனால் இது கரெக்டாக உங்களுக்கு தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சு. சரிங்களா? இதை எடுத்துடலாம். இனி இது வந்து ஒரு 1.5 இன்ச்சு இப்படி கீழே வர என்ன பண்ணிடுங்க, ஒரு 1.5 இன்ச்சு இப்படியே லைன் போட்டுக்கலாம். இது வந்து தையலுக்கு, இது கரெக்ட் அளவு தையலுக்கு. இப்போ இங்கே வாங்க, இதில் வந்து நம்ம வந்து கரெக்டு அளவு அந்த கீழே அந்த ஜாயிண்ட் எடுத்தோம்ல. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பட்டி அளவு இது கரெக்டாக நமக்கு வந்து இது மேலே பட்டிக்கு போயிடும் இந்த துணி. சரிங்களா? இது பட்டிக்கு போயிடும். மேலே உள்ள பட்டி பீஸை அப்படியே வெட்டி ஃபஸ்ட்டில் தூரம் எடுத்துடலாம். சரிங்களா? இது பட்டி பீஸ் வெட்டி எடுத்துட்டோம் தனியாக. ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து தையலுக்கு இது அரை இன்ச்சு, அரை இன்ச்சு. அதுக்கப்புறம் இது கரெக்ட் அளவு கால். சரிங்களா? இதுக்கு கீழே உங்களுக்கு எவ்வளோ துணி இருக்கோ அவ்வளோக்குள்ள நல்லது. ஏன்னா எத்தனை டைம் நீங்கள் மடித்து தைச்சாலும் இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டிப்பாக நிற்கும், நல்லது. ஒருவேளை இதில் எனக்கு துணி இல்லை, ஒரு மடக்கு தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இதில் வந்து கேன்வஸ் வச்சு தைச்சிக்கிடலாம். அல்லது எக்ஸ்ட்ரா நீங்கள் துணி கொடுத்து கூட என்ன செய்யலாம், ஒரு 2 மடிப்பு வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஸ்டிப்பாக நிற்கும். சரிங்களா? இப்போ எனக்கு இவ்வளோ தான் துணி இருக்குது, எனக்கு வேணும்னா நான் வச்சுக்கிடுவேன். அல்லது இதே என்ன செய்யலாம், மடித்து தைச்சிக்கிடலாம். இப்போ நம்ம வெட்டலாம் இதை. அப்படி கொஞ்சம் லேசாக அப்படியே வளைச்சி வெட்டிடுங்க. வளைச்சி வேண்டாம், எனக்கு நேரடியாக வைக்கனாலும் நீங்கள் வச்சுக்கிடலாம். இது வந்து கால் இதில் இது கரெக்ட் அளவு. சரிங்களா? அப்போ இதில் லேசாக ஒரு இப்படி ஒரு சக்கை அடிச்சுக்கிடலாம். அதே போல் இது கரெக்ட் அளவு, இது ஒரு சக்கை அடிச்சுக்கிடலாம். இது வந்து நம்மளுக்கு கீழே மடிப்பு இருக்கிறதுனால இதை ஓப்பன் பண்ணி இப்படி விட்டுடலாம்.
இப்போ இதுக்கு வந்து பட்டி பீஸ் நம்ம நேராக கட் பண்ணி வச்சுட்டோம். ஆனால் இது வந்து கரெக்டாக நம்ம வந்து அளக்கலை. அதனால் இப்போ என்ன பண்ணோன்னா இந்த அளவுக்குலாம் கரெக்டாக இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இந்த சைடில் இது கரெக்ட் அளவு, இதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு விட்டுக்கிடுங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மடித்து தைக்கிறதுக்கு, இந்த நாடா போடுறதுக்கு மடித்து தைப்போம்ல, அதுக்கும் பேக்குக்கும் மடிக்கிறதுக்கு, இந்த ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு 1.5 இன்ச்சு விட்டுருங்க. இது மடித்து தைச்சி நாடா போடுறதுக்கு அவ்வளோதான், முடிஞ்சு. இந்த இவ்வளோ இடம் தான் நம்மளுக்கு வந்து சுருக்கு வைக்கிறதுக்கு வரும். அப்படி சுருக்கு வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக ரெடிமேட் ஃபேண்ட் ரெடி. தைக்கும்போது உங்களுக்கு நான் அதை கிளியர் பண்ணுவேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டுனா நீங்கள் எப்போனாலும் எனக்கிட்ட கேட்கலாம், ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கிடலாம். நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுவேன். அடுத்த வீடியோ வந்து நம்ம இதை ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். சரிங்களா? Okay, bye.